Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை நாம் உலகில் உள்ள காரியங்களிலும் உலகத்தாரிலும் நம்பிக்கை வைத்திருப்போம் என்றால் அது நமக்கு தோல்வியையே தரும். அதை தவிர்த்து விட்டு கர்த்தர் மீது முழு நம்பிக்கையை வைக்க இன்று அழைக்கப்படுகின்றோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒருவேளை தாமதம் ஏற்படலாம், அல்லது சில காரியங்கள் நடை நடைபெறாமலே போகலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்து, கர்த்தாவே, உமது தயவுள்ள சித்தத்தின்படி என் வாழ்விலே பல ஆசீர்வாதங்களை தாரும், ஏற்ற நேரத்திலே எங்களை உயர்த்தி அருளும் என்று விண்ணப்பிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நமது நம்பிக்கை கர்த்தர் மீது முழுவதுமாய் சார்ந்து இருக்க வேண்டும். அப்பொழுது நம் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி நாம் செய்த எல்லா விண்ணப்பங்களையும் கர்த்தர் கேட்டு அதற்கு பதில் தந்து அவருடைய சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலும் கர்த்தர் மீது முழு நம்பிக்கையை வைத்து அவரை சார்ந்து வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் கர்த்தாவே, நாங்கள் எங்கள் முழு நம்பிக்கையை உம்மீது வைக்கிறோம். நீரே எங்கள் நம்பிக்கை. எங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியாக கர்த்தாவே, நாங்கள் உம்மை சார்ந்து வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், வழி நடத்தும். அது மட்டுமல்ல, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களை பாத்திரவான்களாய் மாற்றும். அப்பொழுது நாங்கள் உமக்காக இந்த ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வாழ இயலும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் பெற்றுக்கொண்ட பல ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு உம்மை நோக்கி பார்க்கின்ற வேளையிலே நீரே துதி கன மகிமை யாவற்றையும் எடுத்துக்கொள்வீராக. இந்த நாளிலும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.